முருகா சரணம். நாம் அன்றாடம் படிக்க வேண்டிய முருகனுடைய பதிகங்களை பற்றி பார்க்கலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்துருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் பொரு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என குண பஞ்சரனே. முருகா சரணம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவர் முன். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேம் கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெப்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் ஐயன் கையெழுத்தே. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகத் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன் செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயணித் தனி வழிக்கு துணை வடிவேலா செங்கோடன் மயூரமுமே. தடங்கொற்ற வேல்மயிலே இடர்தீர தனி விடில் நீ. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருக்கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்போதும் நம்பியே கைதொழுவேன் நான். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவல்லிக் காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துனைப் போதும் மறவாவருக்கு ஒரு தாழ்வில்லையே. ஏறுமயில் ஏறி விளை ஆடுமுகம் ஒன்றே ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்றே கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே குன்றெருவா வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே மாறுபட சூரரை வதைத்த முகம் ஒன்றே வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே ஆறுமுகம் ஆன பொருள் நீயருளால் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.